டாக்டர் வந்துட்டாரு. தங்கச்சி, டாக்டர் டாக்டர். அம்மா, டாக்டர் வரலையா?
வரலீங்க, யாருமே வரலீங்க.
அம்மா என்ன இது பெட்டி சாமான்லாம்?
உங்க தங்கச்சி இது, இதை வீசி எறிஞ்சிட்டு வான்னு பெரியம்மா சொன்னாங்க.
என்னது வீசி எறிஞ்சிட்டு வாங்க? ஆமா, ஏய்யா பெரியம்மா எதுக்கா அப்படி சொன்னாங்க?
ஏதோ தகராறு போல் இருக்குங்க.
ஏமா தங்கம், உனக்கு மாப்பிள்ளைக்கு ஏதாவது தகராறா? சொல்லுமா, நான் போறேன். எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி அவனை கூட்டாரு.
வேண்டாம். கழுத்துல இருக்கிற தாலியும் வயிற்றுல இருக்கிற கருவையும் தவிர அவருக்கும் எனக்கும் இனிமே எந்த உறவும் இல்லைன்னு.
தங்கம்,
நீ நினைச்ச மாதிரி உன் கல்யாணத்துக்காக அத்தை என்ன பிரியமா அனுப்பல. நேரம் பார்த்து என்ன கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க.
தங்கம், நீ என்ன தப்பு செய்த?
நான் ஒண்ணும் செய்யல அண்ணே, நம்ம அப்பா தான் தப்பு செஞ்சாரா?
அப்பாவா?
ஆமா அண்ணே, நம்ம அப்பா தான் என் மாமனார கொலை செஞ்சுட்டாரா?
கருணாகரையா?
ஆமா அண்ணே, என் குங்குமத்தை அழிச்சவனுடைய வாரிசு இந்த குடும்பத்திலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அத்தை என்ன விரட்டிட்டாங்க.
தங்கம்,
என்ன அவங்க சொல்றது உண்மையா?
உண்மையோ பொய்யோ இத சொல்லணும். இவன்
நாகப்ப
ஆகப்ப
அண்ணே.
இரு, இப்போ ஏய் ஏய், டாக்டர் கிட்ட என்னடா சொன்னேன்?
உள்ளதான் சொன்னேன்.
உள்ள சொன்னேன்? துரோகி, என் தங்க வாழ்வை அழிக்க பார்த்த, உன் உயிரே அழிச்சிடுறேன்.
என்ன செஞ்சா அண்ணன்?
என்ன செஞ்சானா? என் தங்கச்சியை நல்ல இடத்துல கல்யாணம் கட்டி கொடுத்தேன்னு சந்தோஷமா இருந்தேன். இந்த பாவி அவங்க கிட்ட போய் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லியிருக்கான். அவங்க என் தங்கச்சி வீட்டை விட்ட தோத்துட்டாங்க.
சரிதான் ஐயா, அதை தூக்கி போட அந்த பக்கம். யாரோ தெருவுல போறவன் என்னமோ சொன்னாங்கிறதுக்காக அந்த படிச்ச மனுஷன் பொண்டாட்டிய வீட்டை விட்டு வரட்டினானே, அதை கேட்க துப்பு இல்ல, இங்க வந்துட்ட இளச்சவன் அடிக்க.
அப்படி கேளு தங்கச்சி, நல்லா கேளு.
மாமா
என்ன அடிச்சுட்ட இல்ல, உன்னை என்ன செய்யப்பா?
தொலைச்சு தொலைச்சாமா
போயா, ஏண்டா என் தங்கச்சியை விரட்டினேன்னு அங்க போய் கேளு.
போறேன், அங்க போய் கேட்கணும்.
நில்லுங்க. மறுபடியும் என் வீட்டுல ஏன் கால் வச்ச?
தன் வலதுகால எடுத்து வச்சு என் தங்கச்சி ஏற்கனவே வந்திருக்காளே, அதனால.
அந்த உறவு தான் எப்போ முறிஞ்சு போச்சே.
தெரியும், இன்னொரு புதிய உறவு ஏற்பட போகுதுன்னு தெரியும். ஏன் அத்தை, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அத பத்தி நீ ஒண்ணும் கேட்க வேண்டியதில்லை.
உங்களை நம்பி விட்டுட்டு போன என் தங்கச்சி ஒரே அடியா செத்து இருந்தா நான் கேட்டுக்க மாட்டேன். அத்தை, அவ தினம் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கா.
ஒரு கொலகாரனுடைய மகளுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை தான் அது.
அத்தை சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க, இன்னொரு தடவை அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. அத்தை, உங்க புருஷன் கொன்னது எங்க அப்பா இல்ல. நான் சொல்ல கேளுங்க, நீங்க நினைக்கிற தப்பு. எங்க அப்பா நிரபராதி அத்தை, எங்க அப்பா நிரபராதி, நிரபராதி.
என்னப்பா அது புது கதை சொல்ற?
இல்ல, பழைய கதையை போட்ட போறேன், புதைக்கப்பட்ட ரகசியத்தை தோண்டி எடுக்க போறேன். அத்தை, யாரோ கொலை செஞ்சுட்டு அந்த பழி எங்க அப்பா மேல போட்டாங்க.
இது கோர்ட்டுக்கு தெரியலையா?
கோர்ட்டுக்கு கால் தான் இருக்கும், கண்ணு இருக்க முடியுமா?
நீ சொல்றத நான் நம்பவே மாட்டேன்.
உங்களை மட்டும் என்ன, இந்த உலகத்தை நம்ப வைக்க போறேன். என் தந்தை நிரபராதியை நிரூபிக்கிறதான் இனிமே என்னுடைய ஒரே லட்சியம்.
அதை உங்களால நிச்சயமா நிரூபிக்க முடியுமா?
ஒரு மகனுக்கு அதை விட வேற என்ன கடமை இருக்க போகுது?
அப்ப உடனடியா அதை கவனிங்க. நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன்.
மாப்பிள்ள, அது வரையிலும் உங்க இரண்டாவது கல்யாணம்
நிச்சயமா நடக்காது.
முரளி, என்னப்பா சொல்ற நீ?
இருங்கம்மா, அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுப்போம்.
அத்தை, என் தந்தையை நிரபராதின்னு விடுதலை செஞ்சு என் தங்கச்சி இங்க கொண்டாந்து நிறுத்துவேன். அப்படி செய்யல உங்க கண்ணிலே பட மாட்டேன்.